வணக்கம். திமுக அரசு மூன்றாண்டு ஆட்சியை நிறைவு செஞ்சு நான்காம் ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த ஆட்சியை நல்லாட்சி, பொற்கான ஆட்சி, சிறப்பான ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு திமுக காரங்களே சுய தம்பட்டம் அடிக்கிறாங்க. இதுல ஐயா stalin ஒருபடி மேல போய் இந்த ஆட்சியை பத்தி சொல்லணும்னா செயல் செயல் செயல்னு நாங்க எல்லாத்தையும் செஞ்சிருக்கோம், நல்லா செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது. இப்படி வந்து அவங்களுக்கு அவங்களே, நமக்கு நாமேங்கிற மாதிரி அவங்களுக்கு அவங்களே வந்து பட்டம் சுடிக்கிறாங்க, ஆட்சியை பத்தி புகழ்ந்து பேசிக்கிறாங்க. ஆனா ஆட்சியோட லட்சணம் எப்படி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்னு இவங்க உருட்டின உருட்டை நம்பி மக்கள் ஓட்டு போட்டாங்க திமுகவுக்கு. அந்த மக்கள் இன்னைக்கு அதிருப்தி இருக்காங்க, திமுக மீது கோபத்தில் இருக்காங்க. இதான் யதார்த்த உண்மை. ஆனாலும் சொல்றாங்க நாங்க நல்லாட்சி கொடுக்கிறோம் அப்படின்னு. ஒரு ஆட்சியை நல்லாட்சி யார் சொல்லணும்னா, எந்த மக்கள் வாக்கு செலுத்தி ஆட்சி அதிகாரத்தை தேர்வு பண்றாங்களோ அந்த மக்கள் சொல்லணும். அப்ப மக்கள் இந்த ஆட்சியை கொண்டாடுறாங்கன்னா கொண்டாடல, மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. ஆனா இவங்களே சொல்லி ஒரு கருத்துருவாக்கம் செய்றாங்க. இந்த கருத்துருவாக்கத்துக்கு துணை போது யாருன்னா, இங்க இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள். இங்க வந்து இந்த திமுக ஆட்சி வந்து முழுவதுமாக அம்பலப்படாம திமுகவோட கொடுங்கோல் முகம், கோர முகம் எல்லாமே வெள்ள தெரியா வண்ணம் மூடி மறைத்து கொண்டிருப்பது இங்க இருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஊடகங்கள் தான். ஏன்னா முழுக்க முழுக்க திமுக சார்பாக இயங்கக்கூடிய அந்த ஊடகங்கள் திமுக ஒரு மிதவாத போக்கூட அணுகுது, திமுக ஒரு நெருக்கடி தரும் வண்ணம் எதையுமே அவங்க செய்யறது இல்லை. அதன் விளைவாக தான் இந்த ஆட்சி ஏதோ ஓட்டிட்டு இருக்காங்க, வண்டி ஓடுது. ஆனாலும் இந்த ஆட்சியை மதிப்பிட சொன்னா மூன்றாண்டு ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்டா, அதிமுக ஆட்சியோட தொடர்ச்சி நீட்சி. இன்னும் சுருங்க சொன்னா இந்த ஆட்சிங்கிறத விட விளம்பர காட்சின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொன்னாங்க, நாங்க வந்தோம்னா நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம். நாங்க நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான அதிகாரம் மாநில அரசோட அதிகார வரம்புல இல்லை, ரத்து பண்ணவே முடியாது, விலக்கு கோர முடியும். இவங்க என்ன சொன்னாங்க, சட்டமன்றத்துல தீர்மானம் இயற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்போம். நாங்க அனுப்பி வச்சுட்டாங்க, ஜனாதிபதி ஒப்புதல் தர மறுக்கிறார். இதுதான் செய்தி. இந்த சமயத்துல தமிழ்நாட்டிலிருந்து பல பிள்ளைகள் நீட் தேர்வால இறந்து போகுது, விரக்தி விட்டு இறந்து போகுது. அப்ப ஐயா udhayanidhi stalin வந்து tamilnadu முழுக்க ஐம்பது லட்சம் கையெழுத்து நாங்க வாங்குறோம், ஐம்பது லட்சம் கையெழுத்த பொதுமக்கள்கிட்ட வாங்கி என்ன பண்ண போறீங்க? சட்டமன்றத்துல போட்ட மசோதாவே மதிக்காத ஜனாதிபதி பொதுமக்கள் போட்ட கையெழுத்தையா மதிக்க போறாரு? இப்ப தேவை வந்து ஐம்பது லட்சம் கையெழுத்து இல்ல, ஒரே ஒரு கையெழுத்து, அது ஜனாதிபதியின் கையெழுத்து. அந்த ஒரு கையெழுத்தை பெறணும்னா, ஜனாதிபதி வந்து ஒப்புதல் தரணும்னா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கணும்.
அப்பதான் ஒரு அரசியல் நெருக்கடி உருவாகி கட்சி கடந்து இயக்கம் கடந்து ஒரு பெரும்பான்மையான மக்கள் பங்கெடுக்கக்கூடிய ஒரு பெருந்திரள் போராட்டம் பற்றி படகிறப்ப வேறு வழி இல்லாம ஜனாதிபதி ஒப்பு தருவார். ஜல்லிக்கட்டு நடப்பது வாய்ப்பே இல்லை, நடக்க வாய்ப்பே இல்லை, சட்டபூர்வமா அதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லைன்னாங்க. நடக்காதுன்னு சொல்லப்பட்ட ஜல்லிக்கட்டு நடத்தி காமிக்கப்பட்டுச்சு. காரணம் என்னன்னா, tamilnadu முழுக்க மாணவர்கள் இளைஞர்கள் போராடி அதை சாத்தியப்படுத்தி காட்டினாங்க. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வகுப்பாரி பிரதிநிதித்துவம் எனப்படக்கூடிய இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படுது. ரத்து செய்யப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தின் விளைவாக அரசியலமைப்பு சாசனம் முதல் முறையாக திருத்தம் செய்யப்பட்டது. பஞ்சாப் விவசாயிகள் டெல்லியில ஓராண்டுக்கு மேல போராடுறாங்க, வேளாண் சட்டங்களை திரும்ப பெற கோரி. ஒரு புள்ளி ஒரு கமாவை கூட நாங்க மாத்த மாட்டோம்னாங்க. ஆனா வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டது. காரணம் தொடர்ச்சியான அவங்களோட போராட்டம். அப்படிப்பட்ட போராட்டம் நடக்குமா தமிழ்நாட்டுல? அந்த போராட்டத்துக்கு களத்தை தயார் செய்வாங்களா திமுக காரங்க? மெரினா கடற்கரையில வந்து ஐயா udhayanidhi stalin போய் உட்கார்ந்து நான் வந்து நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், விலக்கு கோர்றேன், அதற்கான போராட்டத்தை நான் தொடங்குறேன், என்னோடு நீட்டு விலக்கு வேணுங்கிறவங்க மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாரும் கட்சி சார்பற்று அரசியல் சார்பற்று எல்லாரும் உட்கார்ந்து உட்காருங்க, ஜல்லிக்கட்டு போல நம்ம பண்பாட்டு உரிமை போல நம்ம கல்வி உரிமையை மீட்டெடுப்போம்னு மெரினா கடற்கரையில் udhayanidhi stalin உட்காரட்டும். சரி, அவர் உட்கார தயக்கமா இருந்துச்சுன்னா மெரினா கடற்கரை திறந்து விடட்டும், நாம உட்கார்ந்து போராட்டம் செஞ்சு நெருக்கடி கொடுப்போம் மத்திய அரசுக்கு. செய்வாரா? ஒருபோதும் செய்ய மாட்டார். ஆனா நீட்டு விலக்கு பேசுவாங்க, எல்லாமே கண் துடைப்பு நாடகம். அதே போல தூத்துக்குடி படுகொலை அதிமுக ஆட்சி நடந்த மிக கொடுமையான சம்பவம். ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பது நடக்குது, பதினெட்டாம் ஆண்டு பதினெட்டுல நடக்குது, பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல். பதினெட்டு நடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சுட்ட காரணமாக காட்டி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் அந்த துப்பாக்கி சூட்டுக்கு பலியான தங்கச்சி ஸ்னோலினோட உருவப்படத்தை காமிச்சு ஸ்னோலினுக்கு நீதி வேணுமா, திமுக ஓட்டு போடுங்கன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் கேட்டாங்க. அந்த இறந்து போன தங்கச்சி ஸ்னோலின் அவரோட தாயார் வனிதா அம்மாவோட முதன்மையான மூன்று கோரிக்கை. முத கோரிக்கை ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாவோட சட்டம் இயற்றணும். ரெண்டாவது கோரிக்கை இறந்து போன ஈகளுக்கு ஒரு நினைவு தூணோ மணிமண்டபமோ கட்டணும். மூணாவது கோரிக்கை யார் சுட்டு கொன்னானோ அந்த தொடர்புடைய காவலர்கள் அதிகாரிகள் தண்டிக்கப்படணும், கொலை வழக்குகளை கைது செய்யப்படணும். இந்த மூன்று கோரிக்கைகள்ல ஒண்ணு கூட நிறைவேற்றம் செய்யப்படல. ஸ்னோலினோட உருவப்படத்தை காமிச்சு அன்னைக்கு வாக்கட்டது திமுக. இன்னைக்கு வரைக்கும் ஸ்னோலினை கொன்னவன் காவல்துறையில பணிபுரிஞ்சு கொண்டிருக்கான். யாரையும் வந்து பணியை விட்டு நீக்கல, அதே போல யாரையும் கொலை வழக்குகளை கைது பண்ணல. மாறாக அதில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிக்கு பதவி உயர்வு உயர்வு வழங்குது இதே திமுக அரசு.
அப்புறம் தங்கச்சி ஸ்ரீமதி, ஸ்ரீமதியோட மர்ம மரணம். அந்த ஸ்ரீமதியை வந்து எரிச்ச இடத்துல அந்த அந்த இடத்துல எழுதி வச்சிருக்காங்க, உன்னோடு சேர்ந்து நீதியும் இங்கு உறங்குகிறது அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. தங்கச்சி ஸ்ரீமதி வந்து மர்மமான முறையில் இறந்து போற ஒரு வாரம் வரைக்கும் கண்டுகொள்ளல அரசு. அதுக்கு பிறகுதான் மாணவர்கள் இளைஞர்கள்லாம் அந்த பகுதியில் ஒண்ணு கூடி ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போல ஆகி அவங்க பள்ளிக்கூடத்தின் மீது தாக்கல் கொடுக்குறாங்க. அப்படி போராடியவங்களை வந்து கைது பண்ணி உள்ள போட்டுச்சு திமுக அரசு. ஆனா ஸ்ரீமதி மரணத்துக்கு காரணமான யாரையும் கைது பண்ணி அதற்கான நீதியை பெற்று தரல. இந்த ஆட்சியில ஸ்னோலினுக்கு நீதி கிடைக்கல, அனிதாவுக்கு நீதி கிடைக்கல, ஸ்ரீமதிக்கும் நீதி கிடைக்கல. ஆனா இந்த ஆட்சி சமூக நீதி ஆட்சியா? எவ்வளவு பெரிய கொடுமை இதெல்லாம். நீங்க யோசிச்சு பாருங்களேன். அதிமுக ஆட்சி காலத்துல மதுபான கடையை மூடணும் அப்படின்னு ஐயா stalin போராடினாங்க. அந்த போராட்டத்தை மூடது யாருன்னா திமுக சார்பா மகளிர் அணி எடுத்தது. ஏன்னா மதுவால அதிகம் பாதிப்படுறது பாதிப்படைகிறது பெண்கள் தான். அப்ப பெண்கள் சார்ந்த மகளிர் அணி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு அம்மையார் கனிமொழி தலைமையில tamilnadu முழுக்க போராட்டம். இந்தியாவிலே இளம் விதவைகளை கொண்ட மாநிலம் tamilnadu, ஆகவே மதுபான கடைகளை மூடுங்க அப்படின்னு போராட்டம். கொரோனா காலத்துல மதுபான கடை திறக்கப்பட்ட போது அன்றைக்கு ஐயா stalin எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்க. வீட்டு வாசல்ல கருப்பு கொடி ஏந்தி கருப்படி தரித்து குடும்பத்தோடு போராட்டம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக ஆட்சி காலத்துல மதுபான கடைகள் இருக்கிறது. இன்னைக்கும் பெண்கள் பாதிப்படைகிறாங்க. காந்தி அண்ணல் காந்தி சொல்றாரு, குடி என்பது பழக்கம் அல்ல, நோய்ங்கிறாரு, குடி நோயாளிங்கிறாரு. அந்த மதுபான கடையை திமுக அரசு மூடுமா? ஒருபோதும் மூடாது. நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு, மூன்று படி அரிசி லட்சியம், ஒரு படி அரிசி நிச்சயம்னார். ஆனா நிதி நெருக்கடியால அதை நிறைவேற்ற முடியல, ஒரு படி அரிசியை கூட கொடுக்க முடியல. அந்த சமயத்துல அண்ணா கிட்ட சொல்றாங்க, நீங்க மதுபான கடையை திறந்து விட்டா உங்களுக்கு வந்து வருவாய் வரும், வரி வருவாய் வரும், அதை வச்சு இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு. நான் பொய்யன்னு பரெடுத்தாலும் பரவாயில்ல, ஒருபோதும் நான் வந்து மதுபான கடையை திறக்க மாட்டேன்னாரு. அது மட்டும் சொல்லல, மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும்ங்கிற நிலை வந்தா நான் துண்டை உதறி தோல்ல போட்டு நடைய கட்டுவேன், அப்படிப்பட்ட ஆட்சியே தேவையில்லை அப்படின்னாரு அண்ணா. மதுவிலக்குக்காக இந்தியா முழுக்க பரப்புரை செய்யவும் தயார் என்று முழங்கி வரும் அண்ணா தான். அண்ணாவோட மொழி கொள்கையை பின்பற்றும் என்று சொல்ற திமுக அண்ணாவின் மது கொள்கையை ஏன் பின்பற்ற மறுக்கிறது என்பதுதான் நம்மளோட கேள்வி. போன ஆட்சியில மதுபான கடையை மூட சொல்லி போராடணும். இன்னைக்கு மதுபான கடை மட்டுமல்ல, tamilnadu வந்து கஞ்சாவின் பிடியில் இருக்கு. திராவிட மாடலா கஞ்சா மாடலாம் கேட்கிற அளவுக்கு கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கஞ்சா, சென்னை தலைநகரம் தொடங்கி கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கஞ்சா சர்வசாதாரணமா புழங்குது. கஞ்சா, போதைப் பொருட்கள், அபினு, மெத்துன்னு சொல்றாங்க, இப்படி ப போதை ஊசி, இப்படி பல போதை பழக்க வழக்கங்களும் போதை பொருட்களும் தமிழ்நாட்டில் இங்க வந்து விநியோகம் நடந்து கொண்டிருக்கு. அது ஐயா stalin என்ன பண்றாங்க? காவல்துறை தெரியாம உளவுத்துறை தெரியாம இவ்வளவு பெரிய கஞ்சா புழக்கம் நடக்குதா? அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக ஐயா stalin இருந்தப்ப சட்டமன்றத்துக்குள்ள குட்கா எடுத்துட்டு போனார். எடுத்துட்டு போனப்ப என்ன சொன்னாரு? காவல்துறை அதிகாரி ராஜேந்திரன், அமைச்சர் விஜயபாஸ்கர் இவங்கெல்லாம் காசை வாங்கிட்டு கஞ்சா இது குட்கா வந்து அனுமதிச்சுட்டாங்க, அதனாலதான் tamilnadu முழுக்க குட்கா விநியோகம் நடக்குது, குட்கா வந்து தங்கு தடை இல்லாமல் கிடைக்குதுன்னு. இப்ப நாம என்ன கேட்கிறோம்? ஐயா stalin காசை வாங்கிட்டு கஞ்சா கஞ்சா வணிக வணிகம் பண்ண விநியோகம் பண்ண விட்டுட்டாரா? இளைஞர் கூட்டம் வந்து கஞ்சாவுக்கு அடிமையாகுங்கிற ஒரு புறம், அதை கடந்து கஞ்சா தொடர்பான போதை பொருட்கள் தொடர்பான வன்முறை tamilnadu முழுக்க இருக்கு. நம்ம வன்முறை செய்திகளை கேள்விப்படுறோம். ஒருத்தன் வந்து பேருந்தை தாக்குறான், ஒருத்தன் மருத்துவமனையில வந்து எல்லாரையும் தாக்குறான், எல்லா பொருட்களையும் உடைக்கிறான், ஒருத்தன் வந்து ஏதாவது வன்முறை செயல் ஈடுபடுறான். இப்படி எல்லாத்தையும் பார்க்குறப்ப எல்லாமே கஞ்சாவோடு போதை பொருட்களோடு தொடர்புடையவையாக இருக்கிறது. இது குறித்து திமுக அரசு நிலைப்பாடு என்ன? திமுக அரசு இதுக்கு எதிராக கடுமையா எதிர்வினையாற்றல, ஏன் எதிர்வினையாற்றல? ஆனா அந்த ஆட்சியை சொல்லுவாங்க நல்ல ஆட்சி அப்படின்னு. இந்த ஆட்சி காலத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு அரசு பத்து லட்ச ரூபா கொடுத்துச்சு இழப்பீடுன்னு. டாஸ்மாக் சாராயம் அதை வாங்கி குடிச்சு செத்து போறான் ரெண்டு பேரும். என்னன்னு பார்த்தா அதுல வந்து சயனட் கலங்கு இருந்து இருந்துச்சு அப்படின்னு பட்டுக்கோட்டை பக்கம் எங்க ஊர் பக்கம் செத்து போனேன். எல்லா குடும்பமும் நடக்குது. tamilnadu முழுக்க கனிம வள கொள்ளை, குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் மலையை பேத்து எடுத்துட்டு போய் அவன் கனிம வளங்களை அண்டை மாநிலங்கள் கொண்டு போறான். இந்த கனிம வள கொள்ளையை வந்து தடுக்க துப்பு இல்லை. கன்னியாகுமரியில வந்து மிதமிஞ்சிய கனிம வள கொள்ளை தொடர்ச்சியா பேசிக்கொண்டே இருக்கும், போராடி கொண்டே இருக்கும். அங்க ஒரு அமைச்சர் இருக்காரு மனோ தங்கராஜன், கண்டுகொள்றது இல்லை, காரணம் கற்பிக்கிறார். கனிம வள கொள்ளை சட்ட ஒழுங்கு சொல்லவே தேவையில்லை. காங்கிரஸ் கட்சியோட மாவட்ட செயலாளர் வந்து எரிச்சு கொலை செய்யப்படுறாருங்க, எரிச்சு கொலை செய்யப்படுறாரு. கடலூர்ல வந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுல ஒருத்தன் வந்து பெட்ரோல் பம்ப் அடிக்கிறான். அப்படி tamilnadu முழுக்க குற்றச்செயல்கள் வந்து பெருகிச்சு. பொதுவா சொல்லுவாங்க திமுக ஆட்சி காலத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்காது அப்படிம்பாங்க. நமக்கு வந்து இது பொது புத்தி போல இருக்கு, சும்மா சொல்றாங்க போல இருக்குன்னு நினைச்சோம். உண்மையிலேயே திமுக ஆட்சி காலத்துல அவ்வளவு பெரிய மோசமான சட்ட ஒழுங்கு நிலை இருக்கு, அவ்வளவு மோசமா இருக்கு. இப்படி எல்லாமே எல்லாமே பிள்ளையா இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல வந்து எட்டு வழி சாலை திட்டத்தை எதிர்த்தாரு ஐயா stalin. எட்டு வழி சாலை திட்டத்தை ஏற்க முடியாது, மத்திய அரசின் திட்டம் சொல்லி எட்டு வழி சாலை திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அனுமதிக்க கூடாது பேசியவர் stalin. ஆனா எட்டு வழி சாலை திட்டம் இன்னைக்கு அமலாக்கம் செய்யப்படுது. பரந்தூர்ல வந்து விவசாயிகள் போராடுறாங்க. அந்த பக்கம் மேல்பாதியில வந்து விவசாயிகள் போராடுறாங்க. மேல்மாவளை மேல்மாவளை திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மாவளை விவசாயிகள் போராடுறாங்க. விளைநிலங்களை வேறு பயன்பாட்டுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். அங்க திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மாவளை வந்து விளைநிலங்களை பறிச்சு சிப்காட் அமைக்க போறாங்க. இங்க வந்து பரந்தூர்ல ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல பரந்தூர்ல வந்து அங்க வந்து விளைநிலங்களை பறிச்சு அங்க ஏர்போர்ட் அமைக்க போறாங்க. இது ரெண்டையும் கண்டிச்சு அங்கங்க பகுதிகளில் விவசாயிகள் போராடுறாங்க. விவசாயிகள் மீது ஒடுக்குமுறை, பரந்தூர்ல ஒடுக்குமுறை வழக்கு. அங்க வந்து மேல்மாவில வந்து குண்ட சட்டத்தையே போட்டாங்க. எல்லா கொடுமையும் அரங்கேற்றப்பட்டுச்சு. அதிமுக ஆட்சி காலத்திலே கதிராமங்கலம் நெடுவாசல்ல ஒடுக்குமுறைனா இங்க பரந்தூர்லையும் மேல்மாவிலையும் ஒடுக்குமுறை. என்ன வேறுபாடு? என்ன ரெண்டு ஆட்சிக்குமான வேறுபாடு என்ன இருக்கு? அதே போல கொடுமை, அதே போல கொடுமை. கேட்டா அது சமூக நீதி ஆட்சி, மக்களுக்கான ஆட்சிம்பாங்க. அதிமுக ஆட்சி காலத்துல சாத்தான்குளத்துல தந்தை மகன் கொலை செய்யப்பட்டப்ப, அடித்து கொலை செய்யப்பட்டப்ப திமுக பொங்கி தீர்த்துச்சு. காவல் நிலையங்கள் சாத்தான்களை கூடமாக மாறி வருகிறது அப்படின்னாங்க ஐயா stalin. அதே போல வந்து நாட்டை வந்து போலீஸ் பிடியில விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாங்கன்னு கேட்டார். ஆனா திமுக ஆட்சி காலத்திலே இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட காவல் மரணங்கள், நேற்று கூட ஒரு காணொலி போட்டோம், நேற்று முதல் நாள் நினைக்கிறேன், அவ்வளவு காவல் நிலைய மரணங்கள் இந்த மாசத்திலேயே ஏப்ரல் போன மாசம் ஏப்ரல் அஞ்சுல இருந்து பதினாறு வரையிலான காலகட்டத்தில் பன்னெண்டு நாட்கள்ல நாலு மரணம் காவல் நிலைய மரணம். ஆனா எதையுமே கண்டுகொள்றது இல்லை. அம்பா சமுத்திரத்துல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி விசாரணை சிறைவாசிகளோட பல்ல பிடுங்குறான். சென்னையில விசாரணைகளுடைய சிறைவாசிகளோட கையை ஒடிக்கிறாங்க, காலை ஒடிக்கிறாங்க, எல்லா கொடுமையும் அரங்கேற்றப்படுது. ஆனாலும் சொல்லுவாங்க இது சமூக நீதி ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, மண்ணுக்கான ஆட்சி அப்படின்னு. எங்க இருக்கு சமூக நீதி? வேங்கை வயல்ல இன்னைக்கும் நாரி கொண்டிருக்கு திமுகவோட சமூக நீதி. இன்னைக்கும் ஒன்றை ஆண்டாயிடுச்சுங்க. ஒரு சிற்றூர், ஒரு சின்னஞ்சிறிய கிராமம், குக்கிராமம், அந்த ஊர்ல குடிநீர் தொட்டில யாரு மனித மலத்தை கடந்தான்னு இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசால கண்டுபிடிக்க முடியல. சரி, கண்டுபிடிக்க முடியல, குறைந்தபட்சம் அந்த மலத்தை கடந்த குடிநீர் தொட்டி சாதியத்தின் காரணமாக ஒரு சுவர் கட்டி எழுப்பப்பட்டா அது எப்படி சாதியத்தின் அடையாளமோ தீண்டாமை அடையாளமோ, அதை எப்படி தீண்டாமை சுவருங்கிறோமோ அதே போல அந்த குடிநீர் தொட்டில மலத்தை கலந்த அந்த தொட்டி இன்னைக்கும் சாதியத்தின் அடையாளமா நிக்குது. அந்த தொட்டியை இது வரைக்கும் தகர்க்கல, புதிய தொட்டியை வந்து பொது தொட்டியாக கட்டி கொடுக்கல. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கலன்னா குறைந்தபட்சம் ஆறுதல் சொல்லக்கூட ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ அந்த மக்களை பார்க்க போகல. இது ஒரு பக்கமா. அப்புறம் விழுப்புரத்துல மேல்பாதி அப்படிங்கிற ஊர்ல திரௌபதி அம்மன் கோயில், ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள போட போக முடியல. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? அவங்களை அழைச்சு போறதான் திமுக அரசோட பொறுப்பு, கடமை. ஆனா அழைச்சிட்டு போகாம கோயிலுக்கு பூட்டப்படுது. இங்க சிவகங்கை மாவட்டம் கண்டதேவிங்கிற கண்டதேவிங்கிற ஊர்ல கோயில் தேரோட்டம், அங்கேயும் சாதி ஆதிக்கம். அப்ப என்ன பண்ணுது? தேரோட்டத்தை நடத்தாம கிடப்பில போடுது. திருவண்ணாமலை மாவட்டம் தென்முடியனுங்கிற கிராமம், எண்பது ஆண்டுக்கு பிறகு எண்பது ஆண்டுக்கு பிறகு இப்பதான் கோயிலுக்குள்ள போனாங்க. அப்படி போனதால அங்க இருக்கக்கூடிய ஒரு சாரார் தனியா ஒரு கோயில் கட்டுறாங்க, சாதிய எண்ணத்தோடு. அந்த கோயிலுக்கு அனுமதி தர மாட்டோம் அப்படின்னு திமுக அரசா சொல்ல முடியல. சேலத்துல வந்து தீவட்டிப்பட்டி அங்கேயும் கோயிலுக்குள்ள போட தொடர்பான வன்முறை, அதையும் திமுக அரசு தெரிந்த நிலைப்பாட்டை எடுக்கல. சாதி ஆணவ கொலைகள், சாதி ஆணவ கொலை, அப்புறம் வந்து வர்க்க ஆணவ படுகொலை எல்லாமே அரங்கேற்றம் செய்யப்படுது. அந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றணும்னா இதுவரைக்கும் திமுக அரசு இயற்றம் இருக்குது. இப்படி எல்லா கொடுமையும் எல்லா அக்கிரமும் செய்கிறாங்க. அமைச்சரவை சொல்லவே தேவையில்லை. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவரே வெளிப்படையாக சொல்லிட்டாரு ஒரு ஒளிநாடாவில், udhayanidhi stalin உம் சபரீசன் சேர்ந்துக்கிட்டு முப்பதாயிரம் கோடியை மூன்று ஆண்டுல கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. அந்த அளவுக்கு இருக்குது. அதே போல எல்லா துறையை சார்ந்தவங்களும் போராடுறாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, எல்லாரும் போராடுறாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுறாங்களே, போக்குவரத்து துறை நஷ்டத்தில் இருக்குன்னு கேட்டா நாங்க காரணம் இல்லை, முந்தைய அதிமுக ஆட்சி காரணம். அப்ப முந்தைய அதிமுக ஆட்சி காரணம்னா முந்தைய அதிமுக ஆட்சியில பத்தாண்டு கால ஆட்சியில நான்காண்டு காலம் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அப்ப செந்தில் பாலாஜி ஊழல் செஞ்சாருன்னு இந்த அரசு ஒத்துக்குதா? திமுக அரசோட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சிறையில் இருக்காரு ஓர் ஆண்டுக்கு மேல, பல அமைச்சர்கள் மேல சொத்து குவிப்பு வழக்கு. ஆனா இந்த ஆட்சி வந்து நேர்மையான ஆட்சியா, உண்மையான ஆட்சியா? இந்த கொடுமையை எங்கு போய் சொல்லி தொலைப்பது? எல்லா துறையிலையும் ஊழல், எல்லா துறையிலும் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். ஆனா இந்த ஆட்சியை முட்டு கொடுத்து நியாயப்படுத்த ஆயிரம் ஆயிரம் பேர் வந்து நிற்கிறான். அப்ப இந்த ஆட்சியை சுருக்கமா மதிப்பிடணும்னா கடைசியா அவங்க சாதனை சொல்றது இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தது மட்டும்தான். ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம், ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம்னு ஒவ்வொரு தேர்தலுக்கும் மக்கள் வாக்களை பெற, பெண்களை வாக்குகளை பெற ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. முதல்ல வந்து இலவச பொருட்கள் கொடுத்தாங்க, வாக்களை பெற. ரெண்டாயிரத்தி பதினாறுல மது விலக்குன்னாங்க, பெண்களை வாக்களை பெற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் வாக்களை பெறுவதற்காக வச்ச யுக்தி தான் இந்த ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகைங்கிறது. மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த ஆட்சியை ஒட்டுமொத்தமாக நம்ம அடிச்சுட்டு பல சம்பவங்களை அடுக்கிறோம். ஒட்டுமொத்தமாக மதிப்பணும்னா அதிமுக ஆட்சி ஐயா stalin சொன்னாங்க, அதிமுக ஆட்சி தூத்துக்குடி துப்பாக்கி சுட்ட மையப்படுத்தி சொன்னாரு. அதிமுக ஆட்சி ஒரு துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு தூத்துக்குடியே சாட்சின்னார். அதே போல திமுக ஆட்சி வெக்கங்கட்ட ஆட்சி, அதுக்கு வேங்கவையிலே சாட்சி.